ஆயிரம் மன்னவர் கூடிய வாசலில் எறும்பென வரிசையில் காத்திருந்தேன். ஆவலை நெஞ்சுடன் தேக்கி வைத்தேன். நான் அவளுடன் கண்ணீரை ஏந்தி நின்றேன். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. மரகத வைரங்கள் மாணிக்க முத்துக்கள் நடுவில் உப்புக்கல் ஒளி வீசுமோ, தெய்வம் கண்ணீருக்கு விலை பேசுமோ. மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூமெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே சரிரிக கப பத தகரி சசா. மூங்கிலிலை காடுகளே முத்துமழை மேகங்களே பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள். வானகத்தில் சொர்க்கமில்லை வையகத்தில் உள்ளதென்று ஜோடி ஒன்று தேடுதுங்கே பாருங்கள். சரிகபதா கபத சதா சதா பக கபத சதா பக தா பக பக ரீரி பாகரி தசத காகரி காகரி காக சரீரி தசதரீரி சரி கபத சதா பக கபத சதா பக கத பத பக பக காகரி சா. அழகா இழைச்சழிச்சு பாடலாம். இதை பிளெயினா பண்ணா நல்லா இருக்காது. நல்லா இழைச்சு, அதுக்காக ரொம்ப கமக்கம் இருக்கக்கூடாது. அந்த அந்த இழையோட அந்த அந்த லிங்க் ஒவ்வொரு சுரமும் பின்னி பின்னி வரணும்.
லிங்க் எடுத்துன்னு போகணும்.
அது ஒரு வேவியா.
Yes doctor.
ஒரு பிடி அவளுடன் ஓயாத ஆவலில் தவித்தன கண்ணனை தேடி துவாரகை அரண்மனை நாடி. ஒரு பீடி அவளுடன் ஓயாத ஆவலில் தவித்தன கண்ணனை தேடி துவாரகை அரண்மனை நாடி.
ஆயிரம் மன்னவர் கூடிய வாசலில் எறும்பென வரிசையில் காத்திருந்தேன். ஆவலை நெஞ்சுடன் தேக்கி வைத்தேன். நான் அவளுடன் கண்ணீரை ஏந்தி நின்றேன். அவளுடன் கண்ணீரை ஏந்தி நின்றேன். ஒரு பீடி அவளுடன் ஓயாத ஆவலில் தவித்தன கண்ணனை தேடி துவாரகை அரண்மனை நாடி. நீல நிறம் கொண்ட நேசமழை முகில் ஓரவிழி என்னை நிறம் காணுமோ? நீல நிறம் கொண்ட நேசமழை முகில் ஓரவிழி என்னை இனம் காணுமோ? மரகத வைரங்கள் மாணிக்க முத்துக்கள் நடுவில் உப்புக்கள் ஒளி வீசுமோ?
ஆஹா,
மரகத வைரங்கள் மாணிக்க முத்துக்கள் நடுவில் உப்புக்கள் ஒளி வீசுமோ? தெய்வம் கண்ணீருக்கு விலை பேசுமோ? தெய்வம் கண்ணீருக்கு விலை பேசுமோ?
இல்லை பேசுமோ.
மரகத வைரங்கள் மாணிக்க முத்துக்கள் நடுவில் உப்புக்கள் ஒளி வீசுமோ? தெய்வம் கண்ணீருக்கு விலை பேசுமோ? மரகத வைரங்கள் மாணிக்க முத்துக்கள் நடுவில் உப்புக்கள் ஒளி வீசுமோ? தெய்வம் கண்ணீருக்கு விலை பேசுமோ? ஒரு பீடி அவளுடன் ஓயாத ஆவலில் தவித்தன கண்ணனை தேடி துவாரகை அரண்மனை நாடி, துவாரகை அரண்மனை நாடி.
மனதை உருக்குது டாக்டர். இந்த வார்த்தைகள் சொல்லணுமா இல்ல ராகம் சொல்லணுமா, என்ன சொல்றதுன்னே புரியல.
என்ன ஒரு வரிகள் பாருங்க. ராகத்தை சொல்லணுமா?
அந்த பாவம் அவ்வளவு அழகா இருக்கு.
அப்படி இழஞ்சு இழஞ்சு ஜேசுதாஸ் ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. அந்த பாட்டை நீங்க கண்டிப்பா யாரும் கேட்கலன்னா அந்த பாட்டை கேட்கணும். இது கிருஷ்ணகானமோ ஏதோ ஒன்று பல வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. முதல்ல வந்து மயில் பீலின்னு மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் தமிழில் ரிலீஸ் ஆச்சு. என்னுடைய நண்பர் காதல்மதி அவர் தான், கவிஞர் காதல்மதி தான் இதை எழுதியிருக்காரு.
எழுதியிருக்காரு.
ஆமாம், ரொம்ப அருமையான பாடல் இது.
ஓ
ஜேசுதாசனா பாடி சொல்லணுமா? அது என்ன அழகா.
ஆமா,
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூமெத்தை விரிப்பேன், உத்தரவு போடும் நேரமே சரிரிக கப பததகரி சசா, மௌனம் போனதின்று புது கீதம் பாடுதே. இங்கே சிவரஞ்சனி ரீகா ரீ கரி மகா ரீ ரீ சததரி ரீ ரீ கரி சததரி ரீ ரீ கரி சததரி குயில் பாட்டு, அதான் டேகு. கீதம் பாடுதே வாசல் தேடுதே குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. இதுல சங்கதி இருக்கு. வாழும் ஆசையோடு ஒரு சின்ன சங்கதி கொடுத்துருப்பாங்க. யாரு சொன்னால் தான் மேடம் ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. மௌனம் போனதின்று புது கீதம் பாடுதே. அந்த சின்ன சங்கதிங்கிறோம், அது பாடுறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் தெரியுமா? அந்த பாட்டோட ஃப்ளோவோட பாடணும், டெம்போவோட பாடணும், கடகடன்னு பாடணும்.
ஸோ கட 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 கடன்னு வேற போகுது.
மக்கள் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான். சினிமா சங்கீதம் பாடுறது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கடினமான விஷயம். மூங்கிலிலை காடுகளே முத்துமழை மேகங்களே பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள், வானகத்தில் சொர்க்கமில்லை வையகத்தில் உள்ளதென்று ஜோடி ஒன்று தேடுதுங்கே பாருங்கள் பாருங்கள். சரணம். மாம்பூக்களே மைனாக்களே சந்தோஷ வேளைதான் சங்கீதம் பாடுங்கள். அடுத்தது பாருங்க பாலு சார். நாணல்களே நாரைகளே கல்யாண பெண்ணிவள் நல்வாழ்த்து கூறுங்கள். இன்னொரு தடவை பாடுறேன். மாம்பூக்களே மைனாக்களே சந்தோஷ வேளைதான் சங்கீதம் பாடுங்கள், நாணல்களே நாரைகளே கல்யாண பெண்ணிவள் நல்வாழ்த்து கூறுங்கள். கால காலமாய் தப்பாத தாளமாய் காதல் வண்ணமே மங்காத கோலமாய் பெண்ணென்ற காவியம் பல்லாண்டு வாழணும். மூங்கிலிலை காடுகளே முத்துமழை மேகங்களே பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள்,
டாக்டர், இந்த பாட்டெல்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கோம். ஆனா அப்ப வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி அழகா பட்டுது. ஆனா நீங்க ஒவ்வொரு நியூவான்சஸும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லும்போது அந்த பாடல் இன்னும் எங்களுக்கு அழகா தெரியுது டாக்டர்.
அது என்ன விஷயம்னா, இதுக்காக நான் உட்காந்து ஒர்க் பண்றேன். மக்களுக்காக நான் நிறைய மணிக்கணக்காக உட்காந்து ஒர்க் பண்ணி லைன் பை லைனா இது என்ன அவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்க கம்போஸ் பண்ணதை நம்ம எடுத்ததை வந்து நம்ம என்ன சொல்றத, அதை எடுத்து ஆராய்ஞ்சு அதுல என்னென்ன ஹைலைட்ஸோ ஸ்பெஷாலிட்டியோ அதை சொல்லும்போது நீங்க என்ன ரசிப்பீங்க. இதே பாட்டை நீங்க இந்த எபிசோட் முடிஞ்சு நீங்க வீட்டில் போய் கேட்கும்போது, இல்லை நீங்க நெட்ல சர்ச் பண்ணி மூங்கிலில காடுன்னு கேட்கும்போது ரொம்ப இன்னும் வந்து ரெட்டிப்பா ரசிச்சு கேட்பீங்க. அதை நான் ஆணித்தரமா சொல்லுவேன் நான்.
நிச்சயமா டாக்டர். ஐஸ்கிரீம்னு சொல்றதை விட ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்க்கும்போது இன்னும் சுவையா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஃபீல் பண்றோம் டாக்டர்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
குடகு மலை
காற்றில் ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி. ஜாயின் பண்ணுவோம். குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி, ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது, ஒத்த வழி என் வழிதானே மானே, குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி. செந்தூர பூவே இருக்கே, மனோஜ் கேஆர் அவங்க மியூசிக்ல. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. அது ஒரு பிரயோகம் இருக்கு. அது எஸ்பிபி சார் அந்த இம்ப்ரூவைசேஷன் பண்ணியிருப்பார்.
ரொம்ப அழகா இருக்கு டாக்டர். மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக.
தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா.
இதெல்லாம் எஸ்பிபி சாரால மட்டும்தான் முடியும் நிஜமாவே.
Highly versatile, one of the most dynamic singers.
அதுவும் அவ்வளவு பெரிய ஃப்ரேஸ அப்படியே கிறிஸ்பா குட்டியா ஆக்கி கட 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 கடன்னு கொடுக்கறது வந்து is an expert.
அப்படி அப்படி கேஷுவலா தென் பாங்கு காற்றே இங்கு தேன் சிந்தவாவா, தேன் சிந்தவாவா, அப்படி அப்படி ஒரு பெருக் கொடுக்குற மாதிரி.
வச்சுக்கோ போ, கொடுத்த மாதிரி. எஸ்.
அதான் நம்ம ஒரு பல பல எபிசோட்ஸ் சொன்னோம். அந்த பாட்டோட டிராவல் பண்றது.
வெகு சில legendary playback singers, SPB sir, Susheela அம்மா, எஸ் ஜானகி அம்மா, ஜேசுதாஸ் சார், TMS ஐயா.
S,
ஏதோ ராகம் எனது குரலின் வழி தாளம் பாவம் இரண்டும் இணைந்து வர. என்ன எக்ஸ்பிரஷன் பாருங்க. ஏதோ ராகம், ஸ்லோவா தான் பாட போறேன் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. ஏதோ ராகம் எனது குரலின் வழி தாளம் பாவம் இரண்டும் இணைந்து வர கேட்கும் யாரும் உருகி உருகி விழக்காதில் பாயும் புதிய கவிதை இது. அழகு மொழியில் ஒரு அமுத மழையும் வர நினைவும் மனமும் அதில் நனைய நனைய சுகமோ ஏதோ நாளெல்லாம் சந்தோஷம் நெஞ்செல்லாம் சங்கீதம் உயிரே உயிரே இசை கீத மே எனக்கொரு ஜீவன் நீ.
அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர் அது கேட்கும்போது.
என்ன அழகு பாருங்க. அந்த அந்த ப்ராக்ரஷன், அந்த எவ்வளவு அழகா பாடியிருப்பார் தாசன். அவரை பத்திலாம்
அப்படியே படி ஏறி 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 உச்சிக்கு போன மாதிரி இருந்தது அப்படியே.
சொல்ல எனக்கு அருகதை கிடையாது. இயன்ற மட்டும் நான் ஜஸ்டிஃபை பண்ணி மக்களுக்கு நான் ஒரு அம்பாசிடரா பாடி காமிக்கிறேன் இந்த பாட்டோட கிரேட்னஸை.
உங்க குரல் இந்த பாட்டு கேட்க அவ்வளோ அழகா இருந்தது டாக்டர், நிஜமா.
Thank you so much, thank you so much. பாடி அழைத்தேன் உன்னை ஏதோ தேடும் நெஞ்சம் வாராயன் தேவி. எவ்வளோ சஸ்டைன் நோட்ஸ் பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த லாங் கார்வை கொடுத்து சிவரஞ்சனியோட பியூட்டியே அந்த கார்வை கொடுத்து ஒரு சுரத்துல நின்று ஸ்டே பண்ணி பாடுறது தான். வாராயன் தேவி நல்லா இருக்காது. வாராயன் தேவி வாராயன் நெஞ்சில் மின்னல் கண்ணில் கங்கை பாடி அழைத்தேன் உன்னை ஏதோ தேடும் நெஞ்சம். என்ன ஒரு அழகு பாருங்க, என்ன ஒரு கம்போசிஷன் பாருங்க.
அழகு டாக்டர்.
சரணம் பாருங்க. கோவிலில் தேவிக்கு பூசை அதில் ஊமத்தன் பூவுக்கேன் ஆசை. பிளண்டு. தேவதை நீ என்று கண்டேன் உந்தன் கோவிலில் நான் வந்து நின்றேன். நான் செய்த பாவங்கள் உன் நெஞ்சில் காயங்கள் கண்ணீரில் ஆறாதோ கோபம் தீராதோ. இந்த ஃப்ரேஸ் நான் பாடி காமிக்கிறேன் இன்னொரு தடவை. என்ன ஒரு எக்ஸ்ட்ராடினரி கம்போசிஷன் இல்லை இது, என்ன ஒரு கிளைட் பாருங்க. நான் செய்த பாவங்கள் உன் நெஞ்சில் காயங்கள் கண்ணீரில் ஆறாதோ கோபம் தீராதோ.
பாடி அழைத்தேன் உன்னை ஏதோ தேடும் நெஞ்சம். கோவிலில் தேவிக்கு பூசை, அதில் ஊமத்தன் பூவுக்கேன் ஆசை. நான் செய்த பாவங்கள் உன் நெஞ்சில் காயங்கள், கண்ணீரில் ஆறாதோ கோபம் தீராதோ. சரிகபதா சரிகபதா சரிகா பத பகாரி காரி கரிகாரி சதாரி சத பாத சத பா சரி கரி க ப க பத பத சதா ப கரி ரி கா ரி த த சரி கரி கா க பத ப க க பத சதா ப க க த பத ப க க பத த ப க பத ப க த பத ப க க ரி ரி கா க க பத சதா ப க ரி ச த ச க ரி க ச த த சரி க ரி ச த சரி க ப க ரி ச சரி க ப சரி க ப சரி க ப சரி க ப த ப த ப க க ப த ச த ப க க ப த சரி ரி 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 சரி க க க ரி க க க க க க ரி ரி ச ச த த ப ப க க ரி ரி ச த த க க ரி க ரி. பாடி அழைத்தேன் உன்னை ஏதோ பாடும் நெஞ்சம்.
அப்பா, Excellent doctor, excellent.
Thank you.
அப்படியே மனதை அப்படியே வருடி இழுக்கிற மாதிரி இருக்கு டாக்டர், அவ்வளோ டெப்த்.
அதுவும் வயலினுக்கேற்ற ஒரு வயலின் இருக்கு இல்லையா, அந்த அந்த வயலினோட இதுக்கு அந்த போவிங்க்கு ஏற்ற ஒரு ராகம் அது.
எஸ்.